திமுக தான் ஜெயிக்கும், மாற்றமே கிடையாது. அவரை போய் வந்து uncle sir, my dear C M sir, எம்மா தோண்டு நீ பேசலாமா? அது தகுமா அரசியலுக்கு? உன் வயசுன்னா அவருடைய அனுபவம்னா.
அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
ஓட்டு போடுறோம் ஜி, எல்லாருக்குமே ஓட்டு போடுறோம். எல்லாரும் வந்து இதை பண்ணுவாங்க அதை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். யாரும் எதையும் பண்றது கிடையாது. வர வர போறதாவது சரி, புதுசா ஒருத்தர் நிக்கிறாரா வர வச்சு பார்ப்போம்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா.
விளம்பரத்துக்கோசம் பண்ண தேவையில்ல. இப்போ நல்லா இருக்க ரோடை உடச்சிடுறாங்க, மறுபடியும் போடுறாங்க. நல்லா இருந்த எதிர பஸ் ஸ்டாப்பு நல்லா இருந்தது, அதை உடச்சி திருப்பி கட்டுறது எதுக்கு? இல்லாத இடத்துல பயன்பாட்டு மக்களுக்கு தேவையானது கொடுத்தா நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? இப்போ எது எதில் ஊழல் வரணும், எது எதில் பணம் சம்பாதிக்கணும் நோக்கத்தில் இல்லைல்ல. மக்களுக்கு பொதுவாக எது போய் சேருதோ, பணமும் சரி செயலும் சரி, அது நல்லபடியாக செஞ்சால் போதும். ஊழல் இல்லாமல் செஞ்சால் போதும்.
பசங்க சொல்கிறாங்க, பசங்களும் மெச்சூரிட்டி ஆகல. நம்ம நாட்டோட பொருளாதாரம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட என்ன விஷயங்கள் பண்ண மாட்டாங்க, பண்ணுறாங்க. நம்ம நாட்டுக்கு என்ன வேணும், தமிழ்நாட்டுக்கு என்ன வேணும், என்ன பேக்ரவுண்ட் பண்ணாங்க. ஜிஎஸ்டி வந்து இப்போ ஐம்பத்தெட்டு லட்சம் கோடியை வந்து வாங்கிட்டாங்க ஜனங்கிட்ட இருந்து. வாங்கிட்டு இப்போ ஏதோ குறைக்கிற போல குறைக்கிறாங்க. எல்லா விஷயம் அப் டு டேட் தெரியணும். பொருளாதாரம், வியாபாரம், ட்ரேடு, காமர்ஸ் எல்லாம் தெரியணும்.
அறுபத்தி ஏழு அண்ணா வந்த மாதிரி, எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் வந்த மாதிரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் வந்துருவோம் அப்படின்றாரு.
ரைட்டு, அது சொல்லிக்கிறது தானே தவிர எல்லாருக்கும் ஆசை தான். நீங்கள் உங்களுக்கு கூட ஒரு ஆசைன்னு ஒன்று இருக்கும். அவருக்கு கடை கடந்த ஆசை. அவருக்கு உடனே வந்த உடனே சிஎம் சீட்டில் போய் உட்காந்துடணும், கோட்டையில் போய் கொடியேற்றணுன்ட்டு. அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
விஜயோட அரசியல் பயணம் தமிழகத்தை மாற்றி போடணும்னு நினைக்கிறீங்களா? சாதாரண ஒரு எப்பயும் போல ஒரு கட்சி மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மாற்றுறதுக்கு இங்கே என்ன இருக்குது? மாற்றுறது எங்கே மாறப்போகுது? நான் இந்த காலையிலேருந்து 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 நாலு மணிக்கு எழுந்து நம்ம உழைச்சா தான் நம்மளுக்கு காசு. அவன் அவன் கொள்ளை கடிச்சு சம்பாரித்து வச்சுக்கிட்டு அவங்க politics நடத்துகிறாங்க. நம்ம அதில் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இருந்தாலும் எல்லாமே திடீர்னு வந்து என்னென்னோ சொல்லிக்கிட்டு என்னென்னோ பேசிக்கிட்டு திரியிறது நாட்டுக்கு நல்லதாக தெரியல. வர கொள்கை சொல்லணும், இல்லை நம்ம என்ன பண்ண போகிறோன்றத சொல்லணும், இல்லை நான் நாட்டை எப்படி சீர்திருத்தி கொண்டு போவேன்றதை சொல்லணும், இல்லை இந்த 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 மாதிரி வரி நடக்குது, இது நடக்குது, அது நடக்குது, இதை வந்து நாங்கள் மாற்றி நல்வழிக்கு நாங்கள் இந்த நாட்டை பெரிய வல்லரசாக மாற்றுவோம், இல்லை பொருளாதாரத்தில் உயர்த்துவோம், இப்படி எதாவது சொன்னால் அது கரெக்டாக இருக்கும். சும்மா தேவையில்லாத என்னத்தையும் மீட்டிங்கை போட்டு மேடையை போட்டு விழுந்து வாரி செருப்பாக தான் கிடக்குது ரோடெல்லாம். ஏதாவது ஒரு மீட்டிங் நடந்த மாதிரி தெரியலையே. அங்கே ஏதோ அவங்க ஒரு பெரிய கலவரம் நடந்த மாதிரி தான் நடக்குது. இது இவ்வளோ நாள் மீட்டிங் நடத்திருக்காங்க, ஆனால் எதுலேயும் அவங்க வந்து ஒரு மீட்டிங் மாதிரி நடத்துகிற மாதிரி தெரியல. ஒரு கலவரம் நடந்து ஓஞ்சி அவங்க மீட்டிங் நடந்து அவங்கெல்லாம் வெளியே கலைஞ்சி போன அப்புறம் அங்கே நடக்கிறது ஒரு கலவரம் நடந்த மாதிரி தான் இருக்குது.
தொடர்ச்சியா திமுகக்கு எதிரான விமர்சனங்கள் வச்சுட்டே வர்றாரு. எந்தெந்த கட்சிகள் பெரிய போட்டி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு பெரிய கட்சி இருக்கு, பலத்த பலம் பிஜேபி ஒரு பக்கம் இந்த தமிழ்நாட்டில் இறங்கியிருக்குல்ல.
பிஜேபி அதிமுக அதிமுக ஒண்ணா இருக்காங்களே.
இல்லை இல்லை, பிஜேபி பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் இடம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் ஏடிஎம்கேன்னு ஒன்று இருக்குல்ல, வந்தால் மாற்றம் இருக்கும்.
ம்
விஜய் வந்தால். நான் dmk தான், எங்கள் அண்ணன் விஜய் ஃபேன் தான்.
ம் ம்
அவன் இறந்து அஞ்சு எட்டு வருஷம் ஆகுது.
ம்
ஆனால் அவனுக்கோசம் விஜய்க்கோசம் போடுவேன் நான், எங்கள் அண்ணனுக்கோசம்.
உங்க அண்ணனுக்காக விஜய்க்கு ஒரு வாட்டி ஓட்டு போடலாம்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக.
ஆனா
திமுக தான் ஜெயிக்கும், மாற்றமே கிடையாது. அவர் என்ன செய்ய போறாரு? அவர் எதை சொல்லி ஓட்டு கேட்குறாரு? ஒரு அரசியல்னா அந்த இது இல்லையே, பண்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட பேச தெரியல. குறிப்பாக dmk தான் தாக்குறாரு அவரை. dmk அவரால் வெல்லவே முடியாது, ரொம்ப கஷ்டம். இளைஞர் படையை வச்சுக்கின்னு சும்மா காட்டி வந்த வரைக்கும் பேசிக்கின்னு எடுத்தோன்னு ஒரு மதிப்பு மரியாதை இல்லை. எவ்வளோ பெரிய தலைவர் ஸ்டாலின், அவரை போய் வந்து அங்கிள் அது ஒன்று என்ன சொன்னாரா?
my dear C M sir,
My dear C M sir, my dear C M sir, நீ அம்மா தோண்டு நீ பேசலாமா? அது தகுமா அரசியலுக்கு? உன் வயசுன்னா அவருடைய அனுபவம்னா.
இப்போது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்குமா விஜய்?
ம் ஐம்பது வயசு இருக்கும், ஐம்பது வயசு இருக்கும்.
விஜய் ஐம்பது வயசு இருந்தாலும் கூட அந்த அனுபவத்தில் பாதி தான் இருக்கும். இன்னும் படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. படிக்க வேண்டியது அனுபவத்தில் தெரிஞ்சிக்க வேண்டிய வேண்டிய அவசியங்களும் நிறைய இருக்குது. இருந்தாலும் கூட ஒரு நல்ல மனுஷனாக இருக்கிறார்.
ஒழுங்குமுறையும் இல்லை, ஒரு நேர்மையும் இல்லை, ஒரு நீதியும் இல்லை, ஒரு நியாயம் இல்லை. ஒரு பெரியவரை, ஒரு ஒரு வயசானவரை ஒருத்தன் கேட்குறான், போடா வாடான்றான். அவர் ஏங்க இப்படி பொதுமக்கள் ஏன் இடைஞ்சல் பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு ஒருத்தர் பெரியவர். அவர் யாரும் பூணூல் போட்டு ஒரு ஐயர் தான் நினைக்கிறேன் அவர். அதான் பார்த்தேன் அந்த வீடியோவை. ஆனால் அவர் வந்து கேட்குறாரு, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து போடா வாடான்றான். அவன் வயசு என்ன, அவர் வயசு என்ன? இப்போ நீங்கள் என்ன கட்சி நடத்துகிறீங்க? கட்சி நடத்தினா எல்லாருக்கும் ஒரு நேர்மையாக நியாயமாக நடத்தினா இதெல்லாம் இதெல்லாம் அவர் பார்க்க மாட்டாரா? இதெல்லாம் அவருக்கு தெரியாதா?
பர் கிலோமீட்டருக்கு டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லி போட்டுட்டு இப்போ பர் கிலோமீட்டருக்குலாம் லெவன் ருபி டுவெல் ருபி அதுக்கு அதுக்கு கம்மியாகவே கொடுக்குறானுங்க. ரொம்ப கஷ்டம் வண்டி ஓட்டுறதுலேருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டம்தான். எல்லாத்தையும் ஒரு வழி கொண்டு வந்தால் பரவாயில்ல, ஓகே. நெக்ஸ்ட்டு அவர் வந்துட்டாவது அட்லீஸ்ட் அதுலயாவது ஏதாவது ஒரு மாற்றம் வந்தால் பேசலை தான் டெஃபினட்டாக.
குறையா இருக்குமே. ஏற்கனவே ஒரு நாலு இடங்கள்ல அவர் பேசியிருக்காரு, ரெண்டு மாநாடு முடிஞ்சிருக்கு.
நம்ம ஓட்டு போடுறோம் ஜி, எல்லாருக்குமே ஓட்டு போடுறோம். எல்லாரும் வந்து இதை பண்ணுவாங்க அதை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். யாரும் எதையும் பண்றது கிடையாது. வர வர போறதாவது சரி, புதுசா ஒருத்தர் நிக்கிறாரா வர வச்சு பார்ப்போம்.
இல்ல ஓ
எந்த ஆட்சியும் எந்த அரசும் வந்து எதுவும் யாருக்கும் பண்ணல, இது வரைக்கும் பண்ணல. சொல்றதோட அவ்வளவுதான். நான் இதை பண்ணிடுறேன் அதை பண்ணிடுறேன், இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன், மானியத்துல நான் இதை பண்றேன், சிலிண்டருக்கு காசு போட்டுடுறேன், சிலிண்டர் மானியத்துல வந்துரும். எந்த பைசாவும் வர்றது கிடையாது, யாருக்கும் வர்றது கிடையாது.
விளம்பரத்துக்கோசம் பண்ண தேவையில்ல. இப்போ நல்லா இருக்கிற ரோட உடச்சிடுறாங்க, மறுபடியும் போடுறாங்க.
ம்
நல்லா இருந்த எதிர பஸ் ஸ்டாப்பு நல்லா இருந்தது, அதை உடச்சி திருப்பி கட்டுறது எதுக்கு? இல்லாத இடத்துல பயன்பாட்டு மக்களுக்கு தேவையானது கொடுத்தா நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? இப்போ எது எதில் ஊழல் வரணும், எது எதில் பணம் சம்பாதிக்கணும் நோக்கத்தில் இல்லைல்ல.
ம்
மக்களுக்கு பொதுவாக எது போய் சேருதோ, பணமும் சரி செயலும் சரி, அது நல்லபடியாக செஞ்சால் போதும். ஊழல் இல்லாமல் செஞ்சால் போதும். இந்த இடத்துல இருந்தது இருந்ததை இடிச்சிட்டு கட்டிட்டு இப்போ இன்னொன்று போடுறது தேவையில்லாத தானே. இல்லாத இடத்துல கட்டினா இப்போ மக்கள் மழை மக்கள் மழையிலையும் வெயிலில் லோல் படுது.
தேவை இருக்கிற இடத்துல கட்டலாம்.
இந்த சைடு அப்போ கஷ்டம் தானே. ஒரு ஒரு இடத்துல சிலது பார்த்தாவே தெரியல ஊழல் பண்ணுறாங்கன்னு. அதுதான்.
பசங்க சொல்கிறாங்க, பசங்களும் மெச்சூரிட்டி ஆகலையே. நம்ம நாட்டோட பொருளாதாரம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட என்ன விஷயங்கள் பண்ண மாட்டாங்க, பண்ணுறாங்க. நம்ம நாட்டுக்கு என்ன வேணும், தமிழ்நாட்டுக்கு என்ன வேணும், என்ன பேக்ரவுண்ட் பண்ணாங்க. ஜிஎஸ்டி வந்து இப்போ ஐம்பத்தெட்டு லட்சம் கோடியை வந்து ம வாங்கிட்டாங்க ஜனங்கிட்ட வாங்கிட்டு இப்போ ஏதோ குறைக்கிறா போல குறைக்கிறாங்க. அதான் தெரியல. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது.
அதெல்லாம் விஜய் தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்றீங்க.
ஆமாம், எல்லா விஷயம் அப் டு டேட் தெரியணும். பொருளாதாரம், வியாபாரம், ட்ரேடு, காமர்ஸ் எல்லாம் தெரியணும்.
கள
பொதுவாக வந்து எம்ஜிஆர் முறைப்படி ஒரு செய்யணும்னு சொன்னாக்க அதை படிக்கணும். எம்ஜிஆர் என்னென்ன செய்தார் அப்படின்றத படிக்கணும். நிறைய படித்து தெரிஞ்சுக்கிட்டு அனுபவ ரீதியில் தெரிஞ்சுக்கிட்டு அதை தெள்ள தெளிவாக நம்ம நடந்துக்கிட்ட ஒரு முறைப்பாடை அவர் கையாண்டாக்கா அவர் போல் நடக்கலாம்.
பாலுன்றது பொது, ஓகேவா?
அத்தியாவசியம்.
முந்திரி நெய்ன்றது எல்லாருமே வாங்கி சாப்பிட்ற பொருள் இல்லை. இருக்கப்பட்டவங்க வாங்குவாங்க, இல்லாதவங்களுக்கு அது அவசியமானது இல்லை. அவங்க வந்து இந்த பாரம்பரிய எல்லாரும் வாங்குற மாதிரி இருக்கிற பொருளுங்களை குறைச்சி, ஆ சாதாரண மக்களுக்கு தேவையானது அவசியமான பொருளுங்களுக்கு குறைச்சா நல்லாயிருக்கும்.
சாதாரண மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும்
இதோ பெட்ரோலு இதிலெல்லாம் நம்ம மெயினானது என்னவோ அதுக்கெல்லாம் குறைச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும்.
இதெல்லாம் மேஜரான பங்குன்றது மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு. இப்போ மாநில அரசா வர சர்க்கார் கிட்ட இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்கு.
இவங்க தானே அவங்கக்கிட்ட பேச முடியும். இவங்க இப்போ அரசியலில் வரவங்க அவங்கக்கிட்ட கண்டிப்பாக கேட்க முடியும், பேச முடியும்ல.
பேச முடியும், கேட்க முடியும்.
எப்படி முடிஞ்சால் மக்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்களோ அந்த வகையை பயன்படுத்தணும். ஏன்னா எனக்கு இதை பற்றி ஃபுல்லாக தெரியல, இது இவங்களால தான் இவங்க வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியாது. செய்கிறத எல்லாருக்கும் பொதுவாக எப்படி செய்ய முடியுன்றது அவரு தான் அதை பற்றி யோசிக்கணும், எனக்கு தெரியல.
ஓகே. ஆனா அவர் திருப்பி திருப்பி அதெல்லாம் சொல்றாரு, நான் இவ உச்சத்துல இருந்து விட்டு வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி திருப்பி சொல்றாரு.
ஏங்க உச்சத்தை குத்துது யாரு? மக்கள். நீ அரசியல்லையே உச்சத்தில் வரணும்னா நீ மக்களுக்கு பொதுவாக என்ன செய்யணுன்றது நல்ல திட்டங்களை என்னவோ அது கொண்டு போனாவே இன்னும் மக்கள் மேலே மேலே வளர்ப்பாங்கல்ல அவரெல்லாம். இப்போ dmk எனக்கு பிடிச்சது எப்பயுமே கலைஞர் தான்.
ஆனா மக்கள்
புரியுதுங்களா? அவர் செய்யாத திட்டமோ அவர் செய்யாத நன்மையோ எதுவுமே கிடையாது. பல திட்டம் கொண்டு வந்தார். புரியுதுங்களா? எல்லா விஷயத்தையும் சரிங்க, அடிப்படை மக்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன கட்டமைப்போ எல்லாமே அவர் பொதுவாகவே எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. அவர் பாணியில் இவங்க கொஞ்சனா வரணும். யார்? கலைஞரோட விஷயத்தில் ஸ்டாலினும் சரி, இன்பநிதியும் சரி, உதயநிதியும் சரி, விஜயும் சரி, அவரோட கொஞ்சம் சில அறிவுனா அவர் யூஸ் பண்ணணும். என்னை பொறுத்தவரை அதான்.
சொல்லலாம், அதாவது வந்து ஓட்டு வாங்கலாம், ஆனால் ஜெயிக்கிறதுல முடியாது, கனவுல கூட எண்ண முடியாது. ஒன்று ஆண்டா திமுக, மீதி வந்து அண்ணா திமுக ஆள் தான். பாஜக கூட போகிறவங்க கெட்டு தான் போனோம். அது ஊர் உலகறிஞ்ச விஷயம் அது.
அறுபத்தி ஏழு அண்ணா வந்த மாதிரி, எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் வந்த மாதிரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நாங்க வந்துருவோம் அப்படின்றாரு.
ரைட்டு, அது சொல்லிக்கிறது தானே தவிர எல்லாருக்கும் ஆசை தான். நீங்கள் உங்களுக்கு கூட ஒரு ஆசைன்னு ஒன்று இருக்கும். அவருக்கு கடை கடந்த ஆசை. அவருக்கு உடனே வந்த உடனே சிஎம் சீட்டில் போய் உட்காந்துருந்தோம், கோட்டையில் போய் கொடியாற்றணுன்ட்டு. அதெல்லாம் நடக்கவே நடக்காது.